விஜய் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டாரு. அப்போ காவேரி வந்து கேட்குறாங்க, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னது நீ ஆஃபீஸ்க்கு வரியா? அதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. தாத்தா தான் சொன்னார்ல, நானும் ஆஃபீஸ் வரணும், நானும் சேர்ந்து தான் எல்லாமே பண்ணணும்னு தாத்தா தானே சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. தாத்தா சொல்லிட்டா நீ என் கூட வந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் நான் வருவேன், இல்லை தாத்தா கிட்ட போய் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. தாத்தா அப்போ கிட்ட வராரு. வந்தவொடனே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை ஆஃபீஸ்க்கு என்ன கூட கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தாத்தா சொல்கிறாரு, என்ன விஜய் எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? உன் கூட சேர்ந்து காவேரியும் ஒர்க் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முடிவு எடுக்கணும்னு நான் எழுதியிருக்கேன், அப்போ நீ கூட கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதே மாதிரி காவேரியை கூட்டிகிட்டு ஆஃபீஸ்க்கு போகிறாரு. போயிட்டு அங்கே ஒரு ரூம் கொடுக்குறாரு. இதுதான் உன்னோட ரூம், இங்கேயே இரு, நீ இங்கேயே சும்மா தான் இருக்கணும், உனக்கு இங்கே இருக்கவே பிடிக்காம நீ இந்த ஆஃபீஸை விட்டு ஓட போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக நான் போகவே மாட்டேன், இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, பார்க்கலாம் எவ்வளோ நாள் நீ இருக்கிறேன்னு பார்க்கலாம், காவேரி எப்பவுமே ஒரே இடத்துல இருக்காது, ஓடிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே விஜய் சொல்கிறாரு, காவேரி ஒரே இடத்துல நிற்கிதா இல்லை ஓடுதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்காங்க காவேரி. விஜய் ஆஃபீஸில் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக இந்த காவேரிக்கு எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது, அப்படி இங்கேயே இருந்து போர் அடிக்கணும், அப்படி இந்த வேலையே வேண்டான்னு தானாகவே ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரி நினைக்கிறாங்க, இவர் என்ன பண்ணாலும் சரி இந்த ஆஃபீஸில் இருக்கணும், இருந்து நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா யோசிச்சுட்டு இருக்காரு, ஒழுங்காக கூட்டிகிட்டு போனானே என்ன பண்ணானோ, வேலைகளை கொடுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. காவேரி விஜய் கிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு ஏதாவது வேலைகளை இருக்கா ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கா? உனக்கு ஒரு வேலையும் இல்லை, அங்கே உட்காரு, எல்லாமே உனக்கு வரும்.